வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் வந்து பேங்க்கில் போய் ஒரு 5000 ரூபா டெபாசிட் பண்ணேன் சார். டெபாசிட் பண்ணோன்னா எனக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 1500 ரூபா பிடிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டால், சார் நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் மெயின்டைன் பண்ணலை, அதனால வந்து நாங்கள் என்ன பண்ண அதனால 1500 ரூபா பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தான் சார். ஸோ அதனால் நான் வந்து மினிமம் பேலன்ஸு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. சரிங்க, நீங்கள் இதுக்கு சொல்கிற தீர்வு என்ன அப்படின்னா, நீங்கள் நேராக வங்கிக்கு போங்க, வங்கியில் போய் கேளுங்க, சார் இது வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தானே, நீங்கள் வந்து 1500 ரூபா பிடிச்சிட்டிங்களே அப்படின்னு நீங்கள் கேளுங்க. நான் இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இப்போ எல்லாமே வந்து வங்கியில் வந்து எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு தான், புரியுதுங்களா? ஸோ யாரும் உட்காந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து 1500 ரூபாயை எடுத்து அதை கொண்டு போய் பேங்க் அக்கௌண்ட்டில் சேர்க்க மாட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட்வேரே அந்த மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்கிறதுனால அதை என்ன செய்யும், இதெல்லாம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது மினிமம் பேலன்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணலைன்னா அது பெனால்ட்டி போட்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். உங்களுடைய பணம் அது உள்ளே வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அதை எடுத்துருச்சு. அதை புரிஞ்சுக்கிங்க. அப்போது நீங்கள் வங்கியில் கேட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, சார் இது வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு கிடையாது, நீங்கள் நினைக்கிறது தப்பு, இது வந்து நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு அப்படின்னு அந்த அக்கௌண்ட்டை பார்த்து சொல்லுவாங்க. இல்லை தவறுதலாக நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கு என்ன தீர்வு உண்டோ அது வங்கி சைடில் செய்வாங்க. ஸோ முதல்ல நீங்கள் பேங்க்கில் போய் கேட்க வேண்டியது வந்து உங்களுடைய சந்தேகத்தை முதல்ல நிவர்த்தி பண்ணீங்க. இது வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டா, ஏன்னா நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அது உண்மையிலே வந்து நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்கலாம். ஸோ முதல்ல அதை நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.